எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜு Recipe ரெண்டுமே எடுத்துக்கலாம். இது எப்படின்னாக்கா, நம்ம உடல் எடையை குறைக்கணுமா, இந்த வெள்ளரிக்காய் வாழைத்தண்டு ஜூஸை குடிங்க, கண்டிப்பாக உடல் எடை குறையும். சரிங்களா? உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க இந்த வெள்ளரிக்காயும் வாழைத்தண்டு ஜூஸையும் எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோம்னா, வெள்ளரிக்காய் ஒன்று, வாழைத்தண்டு ஒரு துண்டு, ஓகேங்களா? உப்பு சுவைக்கேற்ற மாதிரி, மிளகுத்தூள் ஒரு சிட்டிகை, கொத்தமல்லி ஒரு ஒரு க ஒரு கைப்பிடி அளவு எடுத்துங்க. செய்முறைன்னு பார்த்தோம்னாக்கா, வெள்ளரிக்காவை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கங்க. வாழைத்தண்டு ந நார் நாராக இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கிய வெள்ளரிக்காயும் வாழைத்தண்டையும் போட்டு சிறு சன் தண்ணி சேர்த்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு வடிகட்டிடணும். வடிகட்டிய ஜூஸில் வந்து உப்பு, மிளகுத்தூள், கொத்தமல்லி இலைகளை சேர்த்து குடிக்கணும். இதை குடிச்சிட்டே வந்தோம்னாக்கா உடல் வந்து நல்லா குளிர்ச்சி அடையும். குளிர்ச்சி அடைகிறதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல வெயிட் லாஸ் ஆகும். உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து வெயிட் வெயிட் லாஸ் ஆகும். வாழைத்தண்டு வந்து சிறுநீரக கற்களை கூட அகற்றக்கூடிய, கரைக்கக்கூடிய சத்து வா வாழைத்தண்டுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதை மட்டும் குடித்தாக்கா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகுறது ஆகாது. கூடவே நம்ம எக்ஸசைஸும் பண்ணணும். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.